அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். ஜாதகத்தில் உச்சம், ஆட்சி, நீச்சம், நீசம் இது எல்லாமே ஜோதிடத்தில் வந்து பிரபலியமாக பேசுவாங்க. நீசமாயிருச்சு அப்படின்றவாங்க, ஆட்சியில் இருக்கு அப்படிம்பாங்க, உச்சமா இருக்கு அப்படிம்பாங்க. இதெல்லாம் எப்படி வேலை செய்யும் என்பதை மட்டும் யாருக்கும் தெரியாது. வேலை செய்தா செய்யலைன்னு தெரியணும் இல்லையா? அப்ப உச்ச கிரகத்தோடைய தன்மை என்பது, உச்ச கிரகம் வந்து தனியாக இருக்கணும். உச்ச கிரகம் வந்து இப்போ சுக்கிரன் உச்சம்னா அவர் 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 கூட எந்த கிரகம் சேர்க்க சேரக்கூடாது, எந்த கிரகம் பார்க்கக்கூடாது. பார்த்தாச்சுன்னா உச்ச கிரகம் வேலை செய்யாது, உறுதியாக வேலை செய்யாது. அப்ப உச்ச கிரகம் தனியாக இருக்க வேண்டும். அந்த தனியாக இருந்தால் அது என்ன செய்யும்? நல்லா வேலை செய்யும். அதோடு ஒரு கிரகம் சேர்ந்தோ, ஒரு கிரகம் வந்து என்ன சொன்னான்னா டைரக்டா ஏழாவது பார்வையாக பார்த்து அதோடைய கதிர்கள் இது மேல் விழுந்தால் டெஃபினட்டா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உச்ச கிரகத்திற்கு வந்து வேலீசன் இல்லை. இது தெரியாம வந்து என்ன சொன்ன, எல்லாரும் சுக்கிரன் உச்சம், சூரியன் உச்சம், ஆஹ் ஆட்சி, இதெல்லாம் நீசம் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பீங்க. எது இருந்தாலும் சூத்திரம் என்பது ஜோதிடத்தில் வந்து நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. பிராப்த கர்மா என்று சொன்னால் பிராப்த கர்மா தான். பிராப்த கர்மாவை வந்து என்ன சொன்னால்னா நீங்கள் மாற்ற முடியாது. விதி என்று சொல்லக்கூடிய கொடுப்பினை இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிடணும். அதற்கடுத்து ஆட்சி கிரகம். ஆட்சி என்பது என்னது? அரவணைத்து செய்ய சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான் அரவணைத்தல். ஒரு ஆட்சியாளர்கள் என்ன சொல்ல எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும்னு தான் சொல்லுவாங்க. அவர்களுடைய விதி அதுதான். இப்ப அந்த மாதிரி எல்லாம் இல்லை இல்லை. அப்ப ஆட்சி கிரகத்துடன் எத்தனை கிரகம் சேர்ந்தாலும் பலன் அதிகம். ஆட்சி கிரகத்தை வந்து எத்தனை கிரகம் பார்த்தாலும் அதனால் பலன் உண்டு. அப்ப உச்ச கிரகத்தை விட யோகத்தை அதிகமாக செய்யக்கூடிய ஒரு சக்தி ஆட்சி கிரகத்துக்கு தான் உண்டு. அந்த ஆட்சி கிரகம் வந்து என்ன சொல்றான்னா வந்து தனியாக இருந்தால் தனியாக இருந்தால் வேலை செய்யும், வேலை செய்யாது. ஆட்சி பண்ணுவதற்கு ஒரு பத்து பேர்னாலும் ஓரத்தில் இருக்கணும்ல. இல்லைன்னா அந்த ஆட்சி மட்டும் ஆட்சிக்கு வந்து ஒரு ஒரு கிரகம் வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு பார்வைனாலும் பார்க்கணும். ஒரு ஆட்சி கிரகத்தை ஒரு பார்வை பார்க்கணும், இல்லை ஒரு கிரகம் சேர்ந்திருக்கணும், இத்தனையும் செய்யணும். இல்லைன்னா அது பெருசாக வேலை செய்யாது. அப்ப ஆட்சி கிரகத்திற்கு அதிகாரம் ஜாஸ்தி, அரவணைத்து செல்லக்கூடிய செயல்பாடு ஜாஸ்தி. ஆனால் வந்து என்ன சொன்னான்னா அதிகமான கிரகங்கள் பார்ப்பதும் ஒரு கிரகம்னாலும் சேர்ந்திருந்தால் அந்த ஆட்சியை நாம் நன்றாக அனுபவிக்கலாம். இல்லை என்று சொன்னால் அனுபவிக்க முடியாது. அதற்கடுத்து நீச கிரகம். எல்லாரும் ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னா நீசம், சுக்கிரன் நீசம், சூரியன் நீசம், ஏதோ ஒண்ணு நீசம் அப்படிங்கிறது ஒன்று வந்து விட்டது என்று சொன்னால் எல்லா மனிதனுமே வந்து பயப்படக்கூடிய ஒரு இது என்ன சொன்னா நமக்கு சூரியன் நீசம் ஆயிடுச்சு அப்படிமா. சூரியன் நீசமாகி விட்டது என்று சொன்னாலும் எந்த கிரகம் நீசமாகிவிட்டாலும் அதற்கு ஒரு குறுபார்வை இருந்தாலும் வந்து என்ன சொன்னா சூரியன் நல்லா வேலை செய்வார். சூரியன் நீசமான கிரகத்தோடு ஒரு கிரகம் சேர்ந்து விட்டால் அதற்கு நீசம் கிடையாதுன்ட்டான். நீசமான கிரகத்தோடு ஒரு கிரகம் சேர்ந்து விட்டால் உங்களுக்கு வந்து நீசம் கிடையாது, நீசம் கிடையாது. ஏன்னா கீழே விழுக போறவனை தூக்கி பிடிக்கிறதுக்கு ஒருத்தன் வந்தான்னா என்ன சொன்னா, ஒரே வீடு ரூம்குள்ள இருக்கும், ஒருத்தன் வந்து என்ன சொன்னான்னா மயங்கி கிடக்கான சும்மாவா இருப்பான். ஒரு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி நீட் பண்ணி ஆஸ்பத்திரியில கொண்டு போய் போட்டனால தகவல் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருப்பான் இல்லையா? அது மாதிரி தான் நீச கிரகத்தோடு ஒரு கிரகம் சேர வேண்டும் அல்லது பார்க்க வேண்டும். பார்த்து விட்டால் நீசம் கிடையாது. இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து பொதுவாக உள்ள விதிகள் தான். இதை நம்ம வந்து இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோமா என்னங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. இருந்தாலும் இன்னைக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் வந்தது, சொல்லிட்டேன். அதனால என்ன சொன்னா, நீங்கள் தாராளமாக பரிச்சித்து பாருங்கள். இந்த பரிச்சித்து பார்க்கும்போது உச்ச கிரகத்தோடு எந்த கிரகம் சேர்க்கக்கூடாது, சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது. அப்பதான் அவர் வேலை செய்வார். ஆட்சி கிரகத்தோடு ஏதாவது ஒரு கிரகம் சேர்க்கணும், சேரணும், பார்க்கணும். இல்லைன்னா அவரால் வேலை செய்ய முடியாது. நீச்ச கிரகத்தோடு ஏதாவது ஒரு கிரகம் சேரணும் அல்லது என்ன சொல்லலாம்னா வந்து பார்வையினால் இருந்தால் கண்டிப்பாக நீச்ச கிரகம் வந்து நீச்சமாக வேலை செய்யாது. அது கொடுக்க வேண்டிய பலனை வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக குறைவாக கொடுத்தாலும் நிறைவாக இருக்கும் என்று சாஸ்திரம். என்னை பொறுத்தவரை நீச்ச கிரகங்களால் அதிக யோகத்தை அடைந்தவர்கள் தான் ஜாஸ்தி. நீச்ச கிரகத்தால் அதிக யோகத்தை அடைந்தவர்கள் ஜாஸ்தி. அந்த அளவுக்கு அது வந்து என்ன செய்யும், நொண்டியாக இருக்கின்றவனும் மைனஸான ஒரு பலவீனமானவன் தான் இலக்கை சீக்கிரமாக அடைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய வெறித்தனம் இருக்கும். வெறித்தனம் இருக்கும். அந்த வெறித்தனம் தான் நீச்ச கிரகங்களுக்கு உண்டு. அப்ப எந்த கிரகம் நீச்சமானாலும் அந்த கிரகத்தால் உங்களுக்கு ஒரு யோகம் உண்டு என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் நீங்கள் பயப்பட தேவையே இல்லை, பயப்படாதீர்கள், உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக உண்டு. அதனால எல்லா மனிதனுமே தான் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது நீச்சம் என்பது என்ன, உச்சம் என்பது என்ன, ஆட்சி என்பது என்பதை தெரிந்து நீங்கள் பொறுமையாக இருங்கள். எல்லா விதத்திலும் பொறுமை தான். பொறுமையாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சரியான வெற்றி பாதைக்கு இறையருள் உங்களை அழைத்து செல்லும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் நீங்கள் என்ன சொல்லலாம்னா, நான் சொல்லுகின்ற இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பரீட்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எந்தவித பாதிப்பு தன் தன்மைகளும் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக இருக்காது. இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விதிகள். அதனால இதை நீங்கள் இப்படி இப்படித்தான் இப்படி பயன்படுத்தி இப்படி இருக்குதா இருக்குது அப்படின்னா வந்து என்ன சார், இதுக்கு என்ன பலாபலன், இந்த மூன்றுக்கும் உச்சத்துக்கும் நீச்சத்துக்கும் ஆட்சிக்கும் என்ன பலாபலன் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்களும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கற்பனை உலகத்தில் வாழ வேண்டிய அவசியம் இருக்காது. நமக்கு என்ன கொடுப்பனை இதானா, ஓகே thank you bye, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய மனநிலைக்கு வந்துருங்க. நீங்களும் நல்லா இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.